ஷிப்ல இன்ஜினியர். இப்ப நீங்க ஷிப்ல இன்ஜினியரா இருக்கீங்களா? ஃபைவ் லைக் பண்ணுங்க. அண்ணா விடுங்கண்ணா. லைக் பண்ணா பண்றாங்க. தேர்ட்டிக்குள்ள இருக்கும். இதை நீங்க சொன்னாலும் கண்டுபிடிச்சிடலாம். அப்படியா? ஹெல்த் பார்த்துக்கோங்க சுதாகர் ப்ரோ. லைக் பண்ணுங்க தோழர்களே. உங்க லைவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். என் கமெண்ட் படிக்க மாட்டீங்க, படிக்க மாட்டேன்ற அருள். படிச்சுட்டு தாங்க இருக்கேன் அருள். நாகபாபு ஹாய். விஎம்எஸ் வணக்கம். Thank you. நீங்க எல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன குறை? டேப்லெட் போடுங்க. இந்த டைலாக்லாம் அப்புறம் பேசலாம். டேப்லெட் போட்டுட்டு போய் அமைதியாக ரெஸ்ட் எடுங்க. ஃபோனை வச்சுட்டு போங்க. சுதாகர் முருகா மட்டும் சொல்லாத அக்கா. எனக்கு ஏமாற்றம் புதுவில்லை. நான் ஏமாற்றம் விதம்தான் புதிதாக இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். அன்புடன் கவிஞர் பா பசுமை பொன். அஜித்து சூப்பர்டா. You own job. Ganesh bro வாங்க. ம் கரெக்டு முடிச்சு கான்ட்ராக்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன். எங்க ஒர்க் பண்றீங்க? எங்க இருக்கீங்க புருஷோத்? நீங்க எந்த ஊரு? கடவுளை மட்டும் பிடிக்காது. ட்ரிபிள் ஃபைவ் வணக்கம் ப்ரோ. இப்போதான் ஒர்க் போட்டாங்க. இல்லை உன்னோட லைவ் பார்த்துட்டே இருக்கட்டுமா? உன்னை பார்த்த உடனே நீங்க வேலைக்கு போங்கங்க. என் லைவ்லாம் பார்க்க வேணாம், வேலைக்கு போங்க. நானும் மெரின் இன்ஜினியரிங் தான் படிக்கணும். இப்போ வேற ஃபீல்டில் ஜம்ப் ஆகலாம்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏன் அப்படி புருஷோத்? யாருப்பா அது? பிளாக் ஸ்குவாட் எல்லாம் அவன் செயல். கூடிய சீக்கிரம் குணமாகிவிடும். கண்டிப்பா முருகர் இருக்காருங்க. முருகரை நம்பினவங்க யாரையும் கைவிடவே மாட்டாரு. சரியாயிடும், சரியாயிடும். ஃபீவர் தானே, சரியாயிடும். வாங்க. மனசாட்சி வந்திருக்கேன். டியோ நீ சொல்லிதான் எனக்கே தெரியுது. ஆமாடா, நீ அதிசய பிறவிதான்டா. அது சொன்னா கூட கோச்சிக்கிறடா. டியோ மாப்பிள்ள லைவ் எப்படி போச்சு? லைவா இவ்வளோ நேரம் சாப்பிட்ட நீங்க? ஹேர் ஸ்டைல் சூப்பர் அருள். அப்படியா? Thank you. அப்படியாப்பா? பிளாக் ஸ்கொயர் மகான் ஸ்கொயர் தம்பி. பெயிண்டிங் வேலை செய் செய்திருக்கிறேன், செஞ்சிட்டு இருக்கேன் காஞ்சிபுரம். அப்படியா அருள்? சூப்பருங்க. சொக்கத்தங்கம் சாப்பிட்டாச்சா? என் கமெண்ட் படிமா ப்ளீஸ். ரவி பாபு வாங்க, வணக்கம். சாப்பிடணுங்க. வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
ஹண்ட்ரட் ஜிபி குறையவில்லை. நர்மு பாப்பா உங்க நோட்டிஃபிகேஷன் தெரியல. எல்லாரும் இன்னைக்கு இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. கணேஷ் சொல்லிட்டாரு, ஆஹ் சிவாண்ணா, சிவாண்ணான்ற ரமேஷ் அண்ணா சொல்லிட்டாரு, எல்லாருமே சொல்லிட்டாங்க. என் பேர் சுப்பிரமணியின், ஊர் தூத்துக்குடி. மதுரை தான். இப்போ நீங்க ஒர்க் பண்றீங்களா? அது எங்கன்னு கேட்டேன் புருஷோத். சாப்பிட்டியா அண்ணா? நீ Kamesh hi. Kamesh hi. Subramaniam bro. Subramanian சூப்பரான பேர் இல்ல சிவா? சுப்பிரமணியன் அப்படியே அந்த முருகரை ஓட பேர் அப்படியே சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த முருகரோட பேர்லயே அந்த சுப்பிரமணியன் அப்படின்றது பிடிக்கும். எங்க தாத்தா பேருமே அதுதான். ஓம் நமச்சிவாய ட்ரிபிள் ஃபைவ். நான் இனிதான் சாப்பிடணும். நானும் டைம் தெரியாதாட்டியோ மாப்பிள்ள. ஆமா, நோட்டிபிகேஷன் வரலன்னா நீங்க என்ன பழைய ஆளா? டைம் தெரியும். சி புது ஆளா? டைம் தெரியும்ல. ராஜா கோகுல் ஹாய். பண்ண கம்பெனி மும்பைல இருக்கு நர்மதா. இப்போ எங்க ஒர்க் பண்றீங்க? செப்பு சூப்பரா இருக்கா? நம்மளே சொல்லிக்க கூடாது ஒரு அதிசய பிறவி என்று நான்கு பேர் சொல்லிதான் தெரியணும். சரிடா சரிடா, இனிமே லைவ்ல எல்லாம் சொல்லுங்க. பிரேம் அதிசய பிறவியா இல்லையா? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே. கேப்சிகம் மூக்கு. ஆமாங்க முகமது. உங்க மனசாட்சி சொல்லுச்சுமா, அதுதானே வந்தேன். எங்க வந்தீங்க? லைவ் முடிக்க போற இப்ப வந்திருக்கீங்க. லைவ் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஒன் ஹவர் ஆயிடுச்சு, நான் முடிச்சுக்கிறேன். சார்ஜும் இல்ல.